அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில விதியால இனிமே நம்ம வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காது, இவ்வளவுதான் நம்ம தலையெழுத்து இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம சில செயல்களை வந்து விட்டுடுவோம் இல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய காரியங்கள் கூட விதியால் நடக்காதே என கைவிடப்பட்ட காரியங்கள் கூட முருகப்பெருமானை நினைச்சு நீங்க இதை சொன்னீங்கன்னா, அதை வாழ்க்கையில செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமா அது நல்லபடியா நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நம்மளுடைய கர்ம வினைகளின் காரணமாக நம்ம கஷ்டப்படுறோம். இந்த கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னா கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் ஒண்ணு சொல்லி இருக்காரு. அது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை ஆவையுமே. இந்த பாடலுக்கு அர்த்தத்தை அப்புறம் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சின்ன சிந்தனை, அது என்னன்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். நிறைய படிச்ச மேதாவிகளும் சில சிக்கனவாதிகளும் இப்ப எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கோவில்ல போய் பிச்சை போடாதீங்க, அவங்கள சோம்பேறி ஆக்காதீங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. அவங்க என்ன பெரிய பெரிய கம்பெனிலையா வேலை கிடைச்சா வந்து வேலைக்கு போகாம வந்து பிச்சை எடுக்கிறாங்க? அவங்களோட சூழ்நிலை காரணமாக அவங்க பிச்சை எடுக்கிறாங்க. அதுக்கு நீங்க பிச்சை போட மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், அவங்கள சோம்பேறி வந்து ஆக்க மாட்டேன்னு நீங்க சொல்லிக்கிட்டு காசு போடாம இருக்காதீங்க. நீங்க மேலும் மேலும் பாவத்தை தான் தேடிக்கிறீங்க. நிறைய பேர்த்துக்கு போட முடியாட்டி போகுது. ஒரு சிலருக்குனாலும் உங்களால முடிஞ்ச ஒண்ணு ரெண்டு பேருக்கு இன்றைய தினம் நம்மளால இவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு போடுங்களேன். திருவள்ளுவர் வந்து சொல்லுவாரு, கேட்கறதே தப்பு, அதுலயும் கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு ஒரு திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாரு. அது மாதிரிதான் இப்ப நம்ம கந்தர் அனுபூதியில முருகனை பத்தி அருணகிரிநாதர் என்ன சொல்லி இருக்காரு அப்படின்னு அந்த பாடலுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். கெடுவாய் மனநே, அதாவது கெட்டு போகின்ற மனமே, கதிகேள் நீ உய்யும் வழியை நான் சொல்கிறேன் கேள். அதற்காக வழி என்னன்னா கரவாதிடுவாய், அதாவது இறப்பவர்களுக்கு எனக்கு இல்லை அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உன்னால முடிஞ்சதை செய். இதுல கரவாதிடுவாய் அப்படின்னு சொல்றதுல ஒரு தர்ம சிந்தனை மட்டும் இல்லை, ஒரு சித்தாந்த கருத்தும் வந்து இருக்கு. அதாவது ஒரு பொருளை கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளின் மீது நமக்கு அந்த பற்று வந்து இருக்கக்கூடாது. இப்ப நாளெல்லாம் கூட வேலை செய்யறவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்திருக்கேன், அந்த பொருளை கொடுத்துட்டு ச்சே இப்படியெல்லாம் கொடுத்துட்டு இப்படியெல்லாம் வந்து நம்ம செஞ்சோம் அப்படி நினைச்சே பார்க்கலையே அப்படின்னு பல முறை நான் வந்து நினைச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து நினைக்க கூடாது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லி இருக்கிறாரு. அதன் மேல இருக்கக்கூடிய பற்று நமக்கு போயிடணும் அப்படின்னு சொல்றாரு.
வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே. உன்னுடைய நீண்டகால பிறவி துன்பமாக கர்ம வினைகளின் காரணமாக நீ அனுபவிச்சு விட்டு வருவல கஷ்டம், அந்த கஷ்டம் எல்லாம் போகணும் அப்படின்னா கந்த கடவுளோட காலடியை பிடி. வடிவேல் இறைத்தாள் நினைவாய், கந்த கடவுளோட காலடியை பிடிச்ச அப்படின்னா உன்னுடைய பிறவி நோய் நீண்ட காலமாக நீ பட்டுக்கிட்டு வர கஷ்டம் எல்லாம் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வரி பாருங்க, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. ஏன் அருணகிரிநாதர் விடுவாயின்னு ஒரே ஒரு இதை வந்து சொல்லி இருக்கலாம்ல, ஏன் ரெண்ட சொல்றாரு? விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னா விடுவாய், முதல் விடுவாய் எதுக்கு வருதுன்னா நீ கெட்டது செய்யறத விட்டுடு, அதற்கான வ விடுவாய். அடுத்த விடுவாய் எதுக்கு வருது அப்படின்னா நீ நல்வினை செய்யறத அப்படின்னா அந்த நல்வினைகளின் மீது இருக்கக்கூடிய பற்றையும் நீ விட்டுடணும். இதற்கு ஏன் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, நல்லது செஞ்சீங்க அப்படின்னா புண்ணிய கணக்கும், பாவம் செஞ்சீங்க அப்படின்னா தீய கணக்கும் உன்னுடைய கர்ம வினைகளின் காரணமாக பதிவாகிக்கிட்டே வந்து வரப்ப இன்னொரு பிறவி எடுப்ப. நல்லது செஞ்சாலும் அதனுடைய பலனை எதிர்பார்க்காத, தீயது செய்யறத விட்டுடு அப்படின்னு சொல்லி, அதாவது தங்கச் சங்கிலியில நம்ம வந்து கட்டி போட்டாலும் விலங்கு விலங்குதான், இரும்பு சங்கிலியில கட்டி போட்டாலும் விலங்கு விலங்குதான். அதனால எந்த விலங்கா இருந்தாலும் நமக்கு விலங்கு தானே, அதனால நமக்கு கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லி விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே, நம்மளுடைய அனைத்து வினைகளையும் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னா இப்படி இரு அப்படின்னு கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய இந்த பாடலை தினமும் சொல்லுங்க. அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து வாழ்க்கையில செயல்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.